Seeman டைரக்ட் பண்ண படம் தான் வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்கள் படத்துல தான் வந்து ஆக்ட்ரஸ் விஜயலட்சுமி வந்து நடிச்சிருக்காங்க. சீமான் அவர்கள் மீது நடிகை அளித்த புகாரை அவரே திரும்ப பெற்ற நிலையிலும் நிலுவையில் இருந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமான் அவர்களின் தரப்பில் கொடுக்கப்பட்டது. இதில் நடிகை புகார் மீதான வழக்கை ரத்து செய்ய மறுத்து விசாரணை நடத்தி 12 வாரங்களில் அறிக்கை அளிக்க காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீமான் தரப்பில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் மூத்த வழக்கறிஞர் கோபாலசங்கர் நாராயணன் இன்று ஆஜரானார். இதில் நடிகை அளித்த புகார் மீதான விசாரணைக்கு தடை விதித்தது உச்சநீதிமன்றம். இந்நிலையில் நடிகை விஜயலட்சுமி விவாகரத்தில் சீமானுக்கு எதிரான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சீமானின் மேல்முறையீட்டு மனு மீது விஜயலட்சுமி மற்றும் தமிழக அரசு பதில் அளிக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சீமானும் நடிகை விஜயலட்சுமியும் பேசி தீர்வு காண 2 மாதம் அவகாசம் வழங்கியும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விவகாரத்தில் இரு தரப்பும் கலந்து பேசி உடன்பாடு காண அறிவுறுத்தி 12 வாரத்தில் விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.